mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
இந்த கருத்துல கொடுத்திருந்தாலும் இதுல வந்து ஒரு லட்சத்துக்கு மேல போனதுல வந்து நம்முடைய தங்கபாண்டியன் ஐயாவது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு, மக்களிடத்திலுமே நல்ல ஒரு வரவேற்பு, என்னுடைய படிக்கக்கூடிய மாணவரிடத்திலும் இருந்தும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். அதனால இப்பொழுது நம்முடைய ஐயா அவர்கள் திருச்சி சுவாமிஜி ஐயா அவர்கள் ஒரு சிறு வாழ்த்துரை வணங்கிய பிறகு இனிதை தொடங்க இருக்கின்றது.
ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. இன்று அறுபத்தி மூணாவது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிமுகம் மற்றும் கல்வி மையம் நடத்தும் தலைவர் அன்பு தம்பி முகுந்தன் முரளி அவர்களே, ஐயா எங்க தங்கம், எங்க விருதுநகர் மாவட்ட தங்கம் குருஜி ஐயா தங்கப்பன் ஐயா அவர்களே, கோயம்புத்தூர் சரவண ஐயா அவர்களே, கரூர் ஐயா, அவரை வந்து வாட்ஸ்அப்பில் அவர் அவர் போடுவார், அதை படித்து நான் நான் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நேராக பார்த்துருக்கேன் சுந்தராஜ் அவர்களே. அடுத்து
இன்னைக்கு வந்து நான் எல்லா மீட்டிங்லேயும் ஒரு கருத்தை சொல்லுவேன். லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடம்பு, நட்சத்திரம் என்பது மூச்சு. ஐயா சொன்னதை தான் நான் வந்து உலகமெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே எழுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு போயிருக்குது. அது இவர்கிட்ட வாங்கினது தான், என்னுடைய சொந்த சரக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவர் வந்து நான் பெருமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி,
அதே மாதிரி டிப்ளமோ ஆஸ்ட்ராலஜி நான் படிக்கும்போது ஐயா கிட்ட அன்றைக்கே ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். காமராஜர் யூனிவர்சிட்டியில் டிப்ளமோ ஆஸ்ட்ராலஜி படிக்கும்போது இவர்கிட்ட ஆசீர்வாதம் வந்து இன்றைக்கி அவர் பக்கத்தில் நிற்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன்னா அவர் கொடுத்த ஆசீர்வாதம் பர்ஃபெக்டாக நடந்திருக்குதுன்னு அர்த்தம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி ஐயா. நான் வந்தோடனே பெரியசாமி ஐயா வந்து எப்படின்னா எங்கள் மாவட்டத்துக்காரர் தான். நான் நேராக பார்த்ததில்லை, ஆனால் அவர் என்னை அடிக்கடி பார்த்துருக்காரு தொலைக்காட்சியில். இன்னைக்கு அவரை பேச்சை கேட்டு முன்னாடி உட்காந்து கேட்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்த கண்ணீர். ஏன்னா நான் ரெண்டு லைப்ரரி வச்சுருக்கேன், ஆஃபீஸில் மாடியில். குறைஞ்ச ஒரு ஐநூறு புக்கு இருக்கும். எல்லா புக்கும் என்கிட்ட இருக்குது, நான் எல்லாத்தையும் படிச்சிருக்கேன். ஆனால் ஐயா மாதிரி எல்லாம் மனப்பாடம் பண்ண முடியாது. நான் கின்ஸ் எடுத்து வைப்பேங்க. இந்த கின்ஸை வந்து ஒரு பத்தாயிரத்தி எட்டு கின்ஸு நான் வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நான் தொலைக்காட்சியில் பேசியிருக்கேன், இப்போவும் சொல்லிட்டு தான் இருக்கேன் கின்ஸ். அந்த மாதிரி அந்த ஐயாவுடைய அந்த பாடலுடைய வரிகள், உனக்கு ஒரு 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 மாதிரி மூடு சரியில்லைன்னா நான் டிவியில் உட்காருவேன். ஒன்று ஃபைட் படம் பார்ப்பேங்க, ஃபைட் படம். சரி இன்னைக்கு நல்லா இல்லை அப்படின்னா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுவேன். அப்போ ஐயா பெருசாமி ஐயா அதை உட்காந்து இப்படி கின்ஸ் எடுப்பேன். மறுநாள் அவர் என்ன சொன்னாரும் மறுநாள் அந்த ஜாதகத்தை கையில் எடுப்பேங்க. அப்போது இந்த கிரகங்களை வந்து நம்ம தங்கமணி சொல்லுவார், அதை நேசிக்கணும், அது கூட பழகணும். எங்கே பார்த்தாலும் சந்திரனா இது அம்மா தாய், சுக்கிரனா சகோதரி, இப்படின்னு சொல்லி பழகினோம்னா அவங்க நம்ம கூடயே வருவாங்க. சரி, அடுத்து ஐயா ரவிக்குமார் ஐயாவுக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னைய முகுந்தன் ஐயா கூப்பிட்டும் போதெல்லாம் நான் வர முடியல. என்னன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம், அதனால வர முடியல. நேற்று நான் திருச்செங்கோடுக்கு வந்திருந்தேன். ஐயா சொன்னார், சாமிஜி அறுபத்தி மூணாவது என்னுடைய மாநாடு கருத்தரங்கம், நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களுக்கு அறுபத்தி மூணு நாள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி காலையில் ஜாதகம் பார்த்து தான் நான் வர்றேன். வந்து அட்டன் பண்ணினேன். உண்மையிலேயே வந்துங்க எங்களுடைய அப்பா வந்து தீகா குடும்பத்தை சேர்ந்தவர். ஜாதகம்லாம் எங்களுக்கு கணிச்சது கிடையாது. அப்போ ஜாதகம் கணிக்கலைன்னா நம்ம பிறந்தநாள் கொண்டாடி கொண்டாடிக்க முடியாது. அப்போ எனக்கு முப்பத்தாறு வயசாச்சு, ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது எனக்கும் ஒரு ஜோசியருக்கு சண்டை வந்துச்சு. அவர் சொன்னார், உனக்கெல்லாம் ஜோசியம் வராதியா பார்க்க. நான் நான் சவால் விட்டேன். நான் அப்போ பதிமூணு கடைக்கு முதலாளி, திருச்சி மாவட்டத்தில் பருவா மச்சத்தில் பதிமூணு கடைக்கு நான் முதலாளி. காலையில் சாப்பாடு சிங்கப்பூரில் இங்கே சாப்பிட்டா மத்தியானம் சாப்பாடு கோமலாசில் மத்தியானம் சாப்பிடுவோம். வாரத்துக்கு மூணு நாள் சிங்கப்பூர் போவேன், போயிட்டு வந்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி சொல்லும்போது அப்போ சவால் விட்டார். அதுக்காக வேண்டியே நான் படித்து அதே ஜோசி என்கிட்ட ஒரு வருஷம் வேலை பார்த்தாருங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு இப்போ உட்கார்ந்துருக்க அத்தனை பேருக்கும் ஒரு கதை இருக்கு. இது எல்லாருமே ஜோசியத்துக்கா துள்ளுக்கா வரல, நம்ம குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவம் மனதை பாதித்து ஜோசியத்தை கேட்டு அவங்க குழப்பி ஏன் படிச்சுதான் என்னன்னு சொல்லி அப்படித்தான் வந்திருக்காங்க. நானும் அது மாதிரி தான். பார்த்துக்காங்களேன், ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, பதிமூணு கடைக்கு முதலாளி. நான் ஏன் இந்த கலைக்கு வந்தேன்? இதுக்கு ஒரு கதை இருக்கு, அது இருக்கட்டும். அதே மாதிரி இந்த நான் பிறந்த நாள் கொண்டாடுறதும் இல்லை, நான் புது ட்ரெஸ்ஸும் போட்டதும் இல்லை. ஏன் அப்படின்னா எனக்குன்னு ட்ரெஸ் ரெடிமேடு கிடையாது. நான் மொத்தமாக பத்து இருபது தைச்சு தான் தைப்பேன். அப்போது புது ட்ரெஸ் வந்து போட முடியாது. நான் வந்து எப்படின்னா டோபிக்கு காசு கொடுக்காம எந்த எந்த ட்ரெஸ்ஸும் நான் போட்டது இல்லைங்க. ஏன்னா நான் மகர லக்கணங்க, லக்கண புள்ளி திருவோணம். இந்த மகர ராசி மகர லக்கணம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் ட்ரெஸ்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அதனால தான் வந்து நான் புது ட்ரெஸ்லாம் போடுறதில்லை. அதே மாதிரி கேக்கு வெட்டி கொண்டாடுறது இல்லை. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, ஒவ்வொரு வருஷமும் ஒரு மோதிரம் ஒரு வாட்சி ஏதோ ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நான் உடம்புல போகிற போகிற என் பிள்ளைய வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு தாங்க. இந்த வருஷம் எதுவும் வேண்டான்ட்டேன். ஏன்னாங்கட்டாங்க, இல்லை வேண்டாம் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு வீட்டில் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, அறுபத்தி மூணு வயசு ஆரம்பிக்க போகுது. இந்த ஜோதிட ஜாபவான்களுடைய அருளும் இப்போ நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு, அதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கற்றுக்கிட்டு இருக்கீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னை மாதிரி நானும் படிச்சு தான் இருக்கேன் ஐயா, தங்கப்பாண்டிட்ட படிச்சு தான் இருக்கேன். நான் உனக்கு சொல்கிறேங்க, நான் அந்த தொழிலுக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சுங்க. தொண்ணூற்றி எட்டில் ஆஃபீஸ் மலேசியாவில் ஓப்பன் பண்ணேன். மலேசியாவில் தொண்ணூற்றி எட்டில். ரெண்டாயிரத்தி ஏழில் கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணேன். எக்கச்சக்கமான அவார்டு எனக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுலேயே நான் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல வாங்கியிருக்கேன். ரெண்டு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் சும்மா நம்மளை ஏமாத்துறது. உண்மையாக படித்து நானும் முகுந்தன் முரளி என்னுடைய மனைவியும் நாங்கள் ஒரு ஒரு பதினாலு பேர் படித்தோம். அதில் ஏழு பெண்கள், அதில் எங்கள் வீட்டுக்காரம்மா ஒரு ஆள். அந்த மாதிரி இப்போ வாங்கின பட்டம் தான் உண்மையான பட்டம். ஐயா சொல்லுவார், யார் இந்த உயர்கல்வி மேல் கல்வி ஒன்பதுல புதன் இருந்தா அப்படின்னாரு. நான் எம்ஏ படிச்சிருந்தாலும் சோசியாலஜி படிச்சிருந்தாலும் நான் ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்த்தாலும் ரிசைன் பண்ணிட்டு தொழிலுக்கு வந்தாலும் அந்த பாருங்களேன், அறுபது வயசுக்கு மேலே நான் வந்து பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்கேன். அப்போ இது உண்மைதானுங்க. அப்போ அவர் அவரு நீங்க நினைக்கலாம், இந்த ஐயா கிட்ட படிக்கிற நினைக்கலாம், என்ன சாமிஜிலாம் படிக்கிறார் இவர்கிட்ட, அது தப்புங்க. நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க, நான் படிச்சிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. தினமும் நானும் என்னுடைய மனைவி ரெண்டு பேருமே அட்டன் பண்ணுவோம்.
நான் ரொம்ப மெய் மறந்தது பன்னிரெண்டாம் பாவம். அந்த பன்னிரெண்டாம் பாவம் அன்னைக்கு நான் அப்படியே அசந்து போய் உட்கார்ந்துட்டாங்க. அப்படியே என்னடா பன்னெண்டாம் பாவத்தை இவ்வளோ இருக்கா, என்னடா முப்பது வருஷம் பார்த்தெல்லாம் வேஸ்டா போச்சோ அப்படின்னு அசந்து போயிட்டேன். அந்த மாதிரி நீங்க என்னதான் படிச்சு பட்டம் வாங்கினாலும், எம்ஏ படித்தாலும், எம்எஸ்சி எம்ஃபில் படித்தாலும், பிஹெச்டி படித்தாலும், எத்தனை புக்கு படித்தாலும், ஒரே ஒரு கிளாஸ் நீங்கள் ஐயா கிட்ட அட்டன் பண்ணுங்க, நீங்கள் அவர் விட்டு வெளியே வர மாட்டீங்க. உதாரணம் திருச்சி சுவாமிஜி தான். இங்கே உள்ளவங்க பெரும்பாலும் என்னை தொலைக்காட்சியில் பார்த்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து தமிழ்நாட்டில் முத முதல்ல நான் தாங்க கேபிள், அதாவது அரசாங்க தமிழ்நாட்டில் கேபிள் வரும்போது முத முதல் நான் தாங்க பிள்ளையார் சொல்லி போட்டது தமிழ்நாட்டில். நான் போகாத சேனல் கிடையாது, ஆல் இன் ரேடியோ எல்லா ரேடியோலையும் பேசிட்டேன். இப்போ எந்த சேனலுக்கும் போகிறதில்லை, சேனலும் சரியில்லை. இப்போது சக்தி ஜோட யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கேன், ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இப்போ நான் வந்து எப்படின்னா, இப்போது இந்த பொருத்தை பற்றி இவர் பேசினார், நல்லா பேசினார் இந்த தம்பி. ஏன்னா நான் வந்து முப்பது வருஷம் ஆச்சு இல்லைங்க, நான் மூணு தலைமுறைக்கு பொருத்தம் பார்த்துட்டு இருக்கேன். மூணு தலைமுறைக்கு. அப்போ மூணு தலைமுறைக்கு நான் பொருத்தம் பார்த்துருந்தா அப்போ எனக்கு எவ்வளவு அதில் ஒரு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருப்பேன் ரொம்ப. ஏன்னா நான் நைட்டு முழுவதும் ஜோசியம் பார்க்குறவங்க, அப்போ பார்த்துக்காங்களேன், ஒரு மணிக்கு வந்து காத்திருப்பாங்க. இப்போயும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ரேட்டு ஏற்றினால தான் மக்கள் குறைஞ்சி போச்சு. ஏன் அப்படின்னா உடம்பு ஒத்து வரல. அப்போ ரேட்டை குறைச்சா மக்கள், ரேட்டை கூட்டினா மக்கள் கம்மியாயிரும், அப்போ சந்தோஷம். ஆனால் வருமானம் அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்பினார் கெடுவதில்லை. நம்ம எப்போ கிரகத்தை கையில் எடுத்தோமோ நம்மளும் பெரிய ஆளு தான். நான் சொல்லல, உலகமே சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம ரெண்டாள் இருக்கோமா பண விஷயத்துல. சில பேர் வந்து இப்போ நான் சாப்பிட்டு இருக்கும்போது சில பேர் வருத்தப்பட்டாங்க, அவங்கள சொல்லி வருத்தப்படுறாங்க. ஐயா தயவு செய்து வருத்தப்படாதீங்க ஐயா, வருத்தம் தான் நம்ம வாழ்க்கையா. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க. ஏன்னா இந்த முப்பது வருஷத்துல என்கிட்ட ஒரு அஞ்சு ஏழு பேர் எவ்வளோ வளர்த்துருக்காங்க. அவங்கள பத்தி இன்னைக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காரணம் அவங்களுடைய எண்ண அலைகள் தான். அதனால நீங்க வருத்தப்படுறீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. நீங்க வருத்தப்படுறீங்கன்னா அப்படி எங்கேயோ தோல்விங்கிற வார்த்தை உங்க வாழ்க்கையில வரவே வராது. ஆனால் தயவு செய்து உறவுலையும் சரி, நட்புலையும் சரி, நம்ம குருமார்லையும் சரி, தயவு செய்து அவங்கள பற்றி தாழ்த்தி பேச வேண்டாம் யாருமே. ஏன்னா இப்போ நான் உட்கார்ந்து பள்ளிப்பாத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன், இறைவன் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார், சுவாமிஜி என்ன பேசிக்கிட்டு இருக்கார், தப்பு தப்பாக பேசுறாரா கரெக்டாக பேசுகிறாரா, அவர் கணக்கு போட்டு வச்சிருக்கார். அதனால் தயவு செய்து எங்கேயுமே யாரையுமே குறை சொல்ல வேண்டாம். பிடிக்கலையா நம்ம ஒதுங்கிக்கிடுவோம், நம்ம நம்மளா பார்ப்போம். நம்மளுக்கு கொடுக்கிற யாரும் தடுக்க முடியாதுங்க. அதை அடிக்கடி சொல்வேன், ஜி கே ஐயா சொல்வார், இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, நம்ம ஒரு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். யாரு நல்லா இருப்பாங்க கல்யாணம் பண்ணவங்க? இந்த சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் முத முதல்ல லக்கணம், ராசி, நட்சத்திரம் இந்த மூணு நான் தாங்க முத முத தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததுங்க. இப்போ இல்லைங்களா டிவியில் யூடியூப்ல கேள்வி சொல்லுவாங்க. இந்த கேள்வி பதில் நான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே கேள்வி பதில் ஆரம்பிச்சிட்டாங்க. லைவ், யார் என்ன வேணாலும் கேட்கலாம். அல்ல நல்லவன் கேட்பான், கேட்டா எல்லாத்துக்கும் பதில் உண்டுங்க. எதுக்கு நம்பிக்கை? நான் லவ் பண்ணுனேன், அந்த கலையை லவ் பண்ண அவங்க கேட்கிற கேள்விக்கு தெளிவான பதில் கொடுக்குறேன். இன்னைக்கு எல்லாரும் இப்ப சொல்றாங்க நான் இலவசமாக பதில் சொல்லுகிறேன். இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் எப்பயோ சொல்லி பேசி முடிச்சாச்சு. இன்னொன்னுங்க, ஹயகிரிவர் இப்பெல்லாம் எல்லாம் இப்பதான் தெரியும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் முத முதல்ல செட்டி புண்ணியத்தை விட திருவந்திபுரம் ஹயகிரிவு தான் சிறப்பான ஒரு கல்விக்கு ஒரு கோவில். இது ரெண்டாயிரத்தி நான் தாங்க ஜெயா டிவியில் அறிவிப்பு விட்டாங்க. இன்னைக்கு அந்த கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கு. அந்த கோயிலில் வியாழக்கிழமை தான் கூட்டம் இருந்துச்சு. அதை நான் மாத்தினேங்க. வியாழக்கிழமை கிடையாது, புதன் தான் கல்விக்காரகன், புதன்கிழமை தான் கும்பிடணும், அதுவும் புதன் ஓரில கும்பிடணும்னு சொல்லி நான் சொன்னது நான் தாங்க இதை கடமைப்பட்டிருக்கேன். சரி, இந்த லக்கணம் உயிர், நட்சத்திரம் ராசி உடல், நட்சத்திரம் மூச்சு, இந்த மூணு முக்கியங்க. இப்போ இங்க இருக்கிறவங்க உங்க லக்கணாதிபதி கேந்திரத்திலேயோ அல்லது திரிகோணத்திலேயோ அல்லது உங்களுடைய லக்கணத்தினுடைய நின்ற புள்ளி கேந்திராதிபதி அல்லது திரிகோணாதிபதியினுடைய சாரம் பெறலாம். அவங்க தான் ஆணித்தரமாக தைரியமாக சவால் விட்டு பலன் சொல்லுவாங்க.
உதாரணம் மகர லக்கணம் நான், எனக்கு லக்கணம்ல சனி, அவரும் திருவோணம், கேது திருவோணம், லக்கணம் திருவோணம், நான் கடகராசி, சந்திரன் பூசம். என் பேச்சு ஆணித்தரமா இருக்கும், சவால் விடுவேன். தாய்ங்கிற வார்த்தை மறுவார்த்தை வரைக்கும் பேசுனதில்லை பெண்களை, தாய்மார்களை இன்னைக்கு வரைக்கும். அதான் ஏன்னு கேட்குறீங்களா? அது ஒரு பெத கதையை ஒன்று. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் டிவியில் பேச போறேன். அப்போ சித்தி நாடகம் வந்துச்சு. அப்போ அந்த டிவி ஓனர் கேட்குறாரு, சாமி நீங்கள் வித்தியாசமாக பேசணும் அப்படின்னாங்க. அப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளை முத முத கேள்வி கேட்குது, தாயி வணக்கம், நல்லா இருக்கியா தாயின்னு. சாமிஜி நான் படி பள்ளி கொடுக்குற படிக்கிற பொண்ணு அப்படிச்சு. இல்ல தாயி சொல்லு தாயி. அன்னைக்கு தாங்க நான் மார்க்கு சொன்னேன் அந்த பிள்ளைக்கு. இன்னைக்கு வரைக்கும் மதிப்பெண்கள் சொல்லிட்டு இருக்கேங்க டிவியில. இதே மாதிரி இதெல்லாம் நம்ம சொல்லலாங்க. இதுக்கு ஒரு பெரிய கணக்கெல்லாம் கிடையாதுங்க. கையில் எடுங்க, சந்திரனை கையில் எடுங்க, இந்த ஓரைய கையில் எடுங்க. சரி, ஓரை தெரியல, சந்திரன் தெரியல, எல்லார்கிட்டயும் செல்போன் இருக்குங்க. செல்போன் வாட்சை பட்டு கட்ட மாட்டோம், எல்லாரும் கிட்டது இல்லை. ஆனா செல்போன் எல்லாருக்கும். அந்த செல்போனை நிமிடத்தை அதை ஆழமாக போட்டால் அந்த ஆழம் மேசத்திலேயா கடகத்திலேயா துலாவிலையா மகரத்திலேயான்னு பாருங்க. அது சார்ந்த திரிகோணத்தில் உள்ளவங்க அவங்க பேசுவாங்க. நான் சொல்லுவேன், இன்னைக்கு இந்த நட்சத்திரம் இந்த ராசி இந்த லக்கம் தாங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்னா என்ன உலகம் பூரா பார்க்குதுங்க. அந்த மாதிரி சொல்லுவேன். ஏன் அப்படின்னா என் மேல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்திங்க. ஏன்னா லக்கணம் வலுவா இருக்குங்க. லக்கணம் யாருக்கு வலுவா இருக்கோ தயவு செய்து பயப்படாதீங்க. சும்மா பேசுங்க, துணிஞ்சு பேசுங்க. இன்னொன்னு சொல்றேன், வர்ற வாடிக்காட்ட நீங்க தயவு செய்து பேச விடாதீர்கள். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நச்சுன்னு ஒரு நாலு பாயிண்ட் அடிங்க. நச்சுன்னு சரி, ஒரு நாலு படி சும்மா சொல்லுவோமே. சுக்கிரன் மேல சந்திரன் போகுது, அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு. வீட்டில் பொண்டா சண்டை போட்டு வந்திருப்பாரு. என்ன பெரிய ஜோசியர் என்றார். ஐயா வணக்கம், நீ என்ன வீட்டை பத்தி கேட்க வந்திருக்கியா? அவன் ஆஃப் ஆயிடுவான், எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். சரி, குரு மேல சந்திரன் போகுது, என்னப்பா குழந்தை இல்லையா? சரி, அந்த குருவை குருவை தொடுது, என்ன வீட்டுக்காரன் மாசமா இருக்கா, ரெண்டு மாசமா அஞ்சு மாசம் சொல்லியா ஆணித்தரமா சொல்லி ஆஃப் ஆயிடுவான் ஐயா. இதுக்கு என்ன படிக்க போறிய? இல்ல. சரி, சுக்கிரன் சந்திரன் மேல இன்னைக்கு சந்திரன் போறாரு.
யாரோ சொன்னாங்க இந்த மாதிரி, ஓ நம்ம ஐயா தொட்டியம் ஐயா சொன்னார், இந்த பண விஷயத்தை ஏமாறுவாங்க. அவங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் யாருக்கு சேர்ந்து இருக்கோ அடிச்சு ஆணித்தரமா சொல்லுங்க, என்னைக்காவது ஒரு நாள் அவன் பணத்தை இழப்பான். இது சவால். எப்போ? இதாங்க மெயின். அவன் கஷ்டம் வரும்போது நம்மளை பார்க்க வருவான், அப்பதான் அவன் வாக்கு சொல்லுவான், அப்பதான் அங்க வாக்கு பலிக்குதுங்க. சும்மாலாம் ஜோசியம் பக்கம் எவன் வர மாட்டான், அதெல்லாம் கிடையாது. அப்படி வந்தானா அவனுடைய ஜாதகத்துல இன்னைக்குள்ள சந்திரனை எந்த கிரகம் பார்க்கவில்லை என்றால் அவன் உங்களை டெஸ்ட் பண்ண வந்திருக்கான். அப்ப என்ன செய்யணும்? தம்பி வணக்கம், நல்லா இருக்கியாப்பா, உனக்கு இன்னைக்கு பிரச்சனை வேலை செய்யலப்பா, கோயில் போட்டு வாப்பான்னு சொல்லுங்க. அவன் பேச ஆஃப் ஆயிடுவான். இல்ல சாமி நான் சும்மா உங்களை பார்க்க வந்தேன். அந்த மாதிரி. சரி, அடுத்து நம்ம வருவோமா, கல்யாணத்தை பத்தி பேச வந்தோம். ஆ, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. பெரும்பாலும் பொண்ணுக்கு தாங்க மா பொண்ணுக்கு தாங்க பொருத்தமாக்கணும், பையனுக்கு பொருத்தம் கிடையாதுங்க. ஆனா இது எப்படி நம்ம எல்லாரும் முழிக்கிறோம். ஏன்னா பையன் வீட்டுக்காரன் வர்றான் பொண்ணு பார்க்கணும், நட்சத்திரத்தை சொல்லு அப்படிங்கிறான். ஆனா பொண்ணுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு ஜாதகத்துல எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த வரக்கூடிய வரன் அல்லது கணவன் அல்லது பையன் திரிகோணத்தில் இருந்தால் சொர்க்கம். பிறகு இந்த லக்கணத்துல ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் இருக்கு, அதே லக்கணத்துல ஒருத்தன் செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு. அந்த ஜாதகத்தை நீங்க செக் பண்ணி பாருங்க. ஏங்க நேத்தாக்க புரோட்டா கேட்டேன், கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டீங்களே. நேத்தான் ஒரு ஒரு மெரூன் கலர் புடவை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பாருங்க கரெக்டா வாங்கிட்டு இருந்தீங்களேங்க. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு என்னதான் சண்டை வந்தாலும் அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த லவ் அப்படியே ரசிச்சுப்பாங்க. அன்னைக்கு பார்த்து நைட்டெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்போ திரிகோணங்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து சரி, அப்போ கவலை, குழப்பம், பிரச்சனை. இப்போ ஒரு பொண்ணு வந்து என் வீட்டுக்காரர் சரியில்லை, நோய் நோய்ங்கிறாரு, முறைச்சிக்கிட்டே இருக்காரு. அவன் ஜாதகத்தை பாருங்க, செவ்வாய் சனியை பார்க்கும், சனியை செவ்வாய் பார்க்கும். சேர்ந்திருந்தா டெய்லி முறைப்பு, சத்துவ பார்வத்தா ஐம்பது பர்சன்ட் முறைப்பு. வேற மாதிரி பார்த்துச்சுன்னா நாலாம் இடம் செவ்வாய் சனியை பார்த்தா கொஞ்சம் இந்த மாதிரி. இது ஒண்ணு. பிறகு ஐயா அந்த பிரச்சனைல சொ இது சொன்னாரு, பொருத்தத்தை பற்றி சொன்னார். இது ரொம்ப முக்கியங்க.
பத்து வித பொருத்தம் பார்த்தாலும் பத்து பொருத்தம் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும். ஆனால் அது இருபத்தஞ்சு மார்க்கு தான். மற்றது புறமே கிரக பொருத்தம் தாங்க ரொம்ப முக்கியம். சரி, பொருத்தம் பார்த்தாச்சு, பத்துக்கு எட்டு, திசாபுத்தி வலுவாக இருக்கு, இந்த குடும்பம் அந்த குடும்பம் சூப்பர் குடும்பம், ரொம்ப பிடிச்சி போச்சு, கல்யாணம் ஜாம் ஜாம் சொல்கிறாங்க, நான் இவரை பத்திரிக்கை போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு ஜாதகத்தில் இது ரொம்ப முக்கியங்க, செவ்வா கேது இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டா இல்லை கிளைண்ட்டா இல்லை உங்கள் உறவா யாராக இருந்தாலும் நீங்கள் சொல்லிருங்க, ஐயா அம்மா எல்லாம் இருக்கு, உங்க மருமக இப்படித்தான் இருப்பா, உங்க பையன் அட்ஜஸ்ட் பண்ணி போனா வாழ்க்கை ஓட்டலாம், ஜோசியரவோ புறக்கரவோ கடவுளையவோ திட்டக்கூடாது. நான் எழுதி கொடுப்பேன், இது எல்லாருக்குமே தெரியும். யாரும் எழுதி கொடுக்க முடியுமாங்க? பயப்படுவீங்க. பயப்படாதீங்க, அதான் சொல்ல, பயப்படாதீர்கள். எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம கூட ஒன்பது பேர் உட்காந்துருக்காங்க, கூட மாந்தி வேற உட்காந்துருக்காரு. மாந்தி அப்பா இன்னொரு பாயிண்ட். இப்போ ஒரு வீட்டில் கரையான் பிடிக்குது, எப்படி கண்டுபிடிப்பீங்க? வீட்டுக்கு போகல, போகாம சொல்லணும், நச்சு நடிக்கணும். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல மாந்தி இருந்தா நீ செக் பண்ணிக்காங்க ஐயா, நான் தான் சவால் விடுறேன், செக் பண்ணிக்காங்க. கண்டிப்பா அவங்க வீட்டுல ஜன்னல்ல இல்ல ஏதாவது ஊர்ல போய் பாருங்க, கரையான் பிடிச்சிருக்கும். சரி, இது ஒரு பாயிண்ட். மெதுவா கேட்கணும். உங்க அம்மா வழி உறவுல யாருக்காவது கேன்சர் வந்திருக்கா அப்படிம்பாங்க. ஆமா சாமி, எங்க பெரியம்மா பொண்ணுக்கு எங்க பெரியம்மா பையனுக்கு கேன்சர் இருக்கு, நாளில் மாந்தி இருந்தால். இதெல்லாம் வந்து எந்த புக்கிலையும் போடல, நான் அனுபவத்தில் இந்த முப்பது வருஷம் அனுபவத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரைட். அப்போ சந்தோஷமா இருக்கணும்னா அதே கிரகம்தான், கவலையா ஓட்டணும்னாலும் அதே கிரகம் தான். இந்த சேர்க்கை தான் ரொம்ப முக்கியம், சேர்க்கை. அப்போ எப்படி லக்கணம் ஏழும் ரெண்டு சேர்ந்தா எப்படி இரண்டு மனங்கள் ஒன்றாகி அஞ்சு பிறந்து அந்த அஞ்சு குடும்பம் போல உட்காந்துச்சுன்னா அவன் தாங்க இந்த ஊர்ல ஒரு கோடீஸ்வரன், ஒண்ணுமே இல்லைங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. நான் நான் திருச்சி மாவட்ட சங்க தலைவராக இருக்கேன். எங்க சங்க சார்பாக ஐயா முகுந்தன் மொழி ஐயாவுக்கும் தங்கப்பன் ஐயாவுக்கும் ஐயா அவங்களுக்கும் நாங்கள் கௌரவப்படுத்த போகிறோம். அடுத்து ஐயா முகுந்தன் முரளி ஐயா மாநாடு நடத்த போறாரு. ரொம்ப மகிழ்ச்சி. ஏழுமலையான் வச்சிருக்காரு. நான் பெருமாள் பக்தர். நான் பாருங்களேன், பிறந்தது விருதுநகர் மாவட்டம். நாற்பது வருஷம் ஆச்சு திருச்சிக்கு வந்து. இன்னும் இந்த திருச்சியில் நான் இருக்கேன். நான் பெருமாள் ரொம்ப பிடிக்கும். பெருமாள் பக்கத்துலேயும் வீடு கிடைக்கும். பெருமாள் பேர் தான் வீட்டுக்கு வச்சிருக்கேன். என் மாநிலம் என்ன பண்ணால் பெருமாளுடைய கோபுரம் டெய்லி பார்க்கலாம். அந்த மாதிரி நான் திருவோணத்தை பிறந்த இவர் ஏழுமலையான் என்ற ஒரு விழாவை நடத்த போறாரு. அதுவும் ஐயா தங்கம் ஐயா தலைமை தாங்க போறாரு. ஏன் சார்பா இந்த வருஷம் அஞ்சு ரூபா தான் கொடுக்க போறேன், ஐயாயிரம் ரூபா கொடுக்க போறேன். அடுத்து ஆண்டவனுடைய அருளும் அனுகிரகமும் இருந்துச்சுன்னா அதிகமாக செய்ய போறேன். அதனால என்னுடைய என்னுடைய சார்பாக இந்த ஐயாயிரம் ரூபாயை ஐயாவுக்கு ஆடுலாவுக்கு கொடுக்குறேன். ஐயா ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரன் வாங்க. அவர் ரவிச்சந்திரன், அவர் உதவி தலைவருங்க, எங்க திருச்சி மாவட்ட உதவி தலைவருங்க. இந்த சங்கத்துக்கு யாரு காரணம்னா ஐயா தங்கப்பாடு தான் காரணம். இல்லை என்ன ஒரு பியூட்டின்னு பாருங்களேன். நேத்து பேசும்போது ஐயா உள்ள வராரு. இன்னைக்கு ரெண்டு பேருக்கு பதினாலு, ரெண்டு பேரும் ஆவணி மாசம். இந்த ஆவணி மாசம் சோட போக மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆவணி மாசம் யாரு பிறக்கிறாங்களோ என்னைக்காவது ஒரு நாள் அவன் ஒரு கோடீஸ்வரன், நானும் கோடீஸ்வரன், ஐயாவும் கோடீஸ்வரன். அடுத்து ஐயா போயிட்டான்னு நினைக்கிறேன். அவர் கரூருக்காரு, அவர் என்னுடைய கிளைண்ட்டுங்க. அவரு என்கிட்ட நான் சொல்லி தான் ஜோசியத்துக்கு வந்திருக்காருங்க அவரு. அந்த மாதிரி ஆவணி மாசத்துக்கு தனி கதை இருக்கு. இது நான் ஒரு ஆய்வு பண்ணி வச்சிருக்கேன், நான் பேசுறேன். திருச்சி மாவட்டம் ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் சார்பாக இந்த பொன்னாடியை ஐயா மூந்தல் மொழிக்கு ஐயா தங்கப்பன் ஐயா பொருத்துவார்.
உண்மையிலுமே முதல் தொகை வந்து ரொம்ப அற்புதமாக முறையில் இன்றைய நாளில் கொடுத்து ஒரு உற்சாகத்தை கொடுத்த நம்முடைய திருச்சி சாமிஜி ஐயா அவர்களுக்கு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா தங்கப்பன் ஐயாவுக்கு மூந்தல் ஐயா இந்த பொன்னாடை போத்துவார்.
ஐயா ரவிக்குமார் ஐயாவுக்கு எங்கள் திருச்சி ஸ்ரீரங்கநாச்சியாருடைய ஜோதிட சங்கம் சார்பாக ஐயா தங்கமன் ஐயா போர்வை இதை பொன்னாடை போத்துவாங்க. ரொம்ப நன்றி. ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை.
திருச்சி சுவாமிஜி ஐயா அவர்கள் ரொம்ப ஒரு அற்புதமான முறையில் ஒரு அறிவுரையும் அதே நேரத்தில் ஜோதிட நுணுக்கத்தினுடைய நுணுக்கத்தையும் ரொம்ப அற்புதமாக கொடுத்தார். உண்மையாலுமே சொல்கிறேன், அவர் சொன்ன பாயிண்ட் சூப்பர் பாயிண்ட் தான். ஏன்னா லக்னாதிபதி எனக்கு திரிகோணத்தில் மிதுனத்தில் தான் இருக்குது. அதே நேரத்தில் ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் சோர்ந்து போக மாட்டானாங்க, அதுவும் உண்மைதான். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் என்னுடைய பிறந்த நாளும். ஸோ அதனால் இது எல்லா வகையிலுமே அவர் சொன்ன பாயிண்ட்டு ரொம்ப அற்புதமான ஒரு பாயிண்ட்டு. உண்மையுமே ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக நம்முடைய சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு சிற்றுரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.